ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போகி அன்றைக்கி எங்கள் வீட்டு வாசலில் போட்ட ஒரு சின்ன கோலம். போகியெல்லாம் கொளுத்தி முடித்தாச்சு. வீடியோ எடுக்க டைம் இல்லை, சமைச்சிட்டு இருந்தேன். ஸோ எடுக்க முடியலை. எனக்கு வந்து seven o'clock lab open பண்ணோமா, ஸோ அதனால் வேலைக்கு கிளம்பியாச்சு. போகும்போது பார்த்தா ரோடெல்லாம் பயங்கரமாக இருக்குது. பக்கத்தில் வர வண்டியெல்லாம் தெரியாத அளவுக்கு இருக்குது. இது லைட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இவ்வளோ ப புகையிலையும் வந்துட்டு சூரியன் செம்மையாக தெரிஞ்சது காலையில். ஸோ ஏழு எனக்கு வந்து seven to seven thirty home collection வேறு இருந்தது. ஸோ அதனால் காலையிலே கிளம்பியாச்சு. வீடியோ எடுக்க தான் டைம் கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணுறேன், ஒரு வீடியோஸாக எடுத்து போடணுன்னு முடியலை. என்னை என்னைக்கு போகி அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரி, என்னோடய வாழ்க்கை வரலாறையே டெய்லியும் வீடியோஸ் எடுக்கலான்ட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது மருதாணி அரைச்சேன். கை எப்படி செவந்திருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு கையிலையும் எனக்கு வைக்கணும்னு ஆசை. பட் என்ன பண்ணுறது, நம்மளே அரைக்கிறதால அந்த கையில் வந்து ஒட்டிக்குது. இப்போ என் பொண்ணுக்கு வந்துட்டு காலில் கையில் எல்லாத்துலேயும் வந்துட்டு அவங்க வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கோலம் போட போனேன். ஸோ வந்துட்டு கோலம் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாக தான் போட்டேன், ஏன்னா கொஞ்சம் பேக் பெயினாக இருந்துச்சு. ஸோ அதனால் சிம்பிளாக போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக தான் போட்டிருக்கேன். ஆனால் போன வருஷம்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா வந்து ஜனவரி பிறந்ததுலேருந்தே வந்து டெய்லியும் கலர் கோலம் போட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் வந்துட்டு இப்போ வேலைக்கு நம்ம ஏழு மணிக்கெல்லாம் போகணுன்றதுனால கலர் கோலம் போட முடியலை. என்னோடய பொங்கல் கோலம் இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்துட்டு போட்டிருக்கேன். போட்டு முடிச்சுட்டு டைம் பாருங்கள், மணி பன்னெண்டு ஐம்பத்தி ஏழு ஆகுது. இதுக்கப்புறம் தான் போயிட்டு நான் கையில் வந்துட்டு எனக்கு மருதாணி வச்சேன். எனக்கு காலில் வைக்க ரொம்ப பிடிக்கும். அடுத்தது என்னடா கோட் போட்டு உட்காந்துக்கிறேன்னு பார்க்குறீங்களா? காலையிலே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணேங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு ஹோம் கலெக்ஷன் புக் ஆகிடுச்சி. ஸோ கிளம்பி லேபுக்கு வந்துட்டேன். வந்துட்டு ஹோம் கலெக்ஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு போனேன். என் பொண்ணு வந்துட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க, ரீல்ஸ் எடுக்கிறாங்களாம் ரெண்டு பேரும். பார்த்தீங்களா? இதான் வந்துட்டு என் பொண்ணோட ட்ரெஸ்ஸு. ஒயிட் ஒயிட் ட்ரெஸ் போட்டிருக்கா இல்லைங்களா, அவள் தான் என் பெரிய பொண்ணு. சின்ன பொண்ணும் அதே ட்ரெஸ், அதே இதுவில் தான் ட்ரெஸ் போட்டிருப்பா. இது வந்து பக்கத்து வீட்டு பொண்ணு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரீல்ஸு, அவ்வளோதான். புடவெல்லாம் கட்டியிருக்கிறோம், பொம்பளை வேஷம்லாம் போட்டிருக்கோம். ஒரே ஒரு ரீல்ஸ் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஏன்னா நம்ம நல்ல நாள் என்றைக்குனா தான் புடவை கட்டுறோம். மற்ற டைமில் எங்கே கட்ட டைம் கிடைக்குது? இப்போ நம்மளுக்கு அந்த ஒரு நாள் கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லியும் கட்டிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி தான் கும்பிட்ணும்.
அவ்வளோதாங்க. சரி, சாரீ கட்டணுமேன்றதுக்காக ஒரு வந்துட்டு வீடியோ ஒன்று எடுத்தாச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு நாலு வீடியோ எடுத்திருப்பேன். ஓகேங்களா? அதில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் வீடியோஸில் அப்டேட் பண்ணேன். என்னடா எங்கெங்கேயோ இருந்து சம்மந்தமே இல்லாமல் வீடியோஸாக எடுத்து அப்டேட் ப ஒன்றா ஜாயின் பண்ணுறாளேன்னு யோசிக்கிறீங்களா? என்னங்க பண்ணுறது, என்னால் வந்து கண்டினியூவாக வீடியோஸ் எடுக்கவே முடியல. நான் லேபுக்கும் வீட்டுக்கும் இதுக்கும் அதுக்கும் சுற்றிட்டு இருந்தேன்னா எடுக்க முடியல வீடியோஸ். அதான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்ததை வச்சு ஜாயின் பண்ணேன். அப்படியே இப்போ எங்கள் ஹஸ்பண்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. என்ன உங்களோட பொங்கல் முடிஞ்சிருச்சு. அதனால் லாஸ்ட்டில் வந்துட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்கேன். பொங்கல் என்னென்ன பண்ணோம் அப்படின்றது. இதுலேயும் வந்துட்டு நான் பொங்கல் வச்சது அதெல்லாம் எடுக்கவே இல்லை வீடியோஸு. என்ன பண்ணுறது, குடும்பஸ்தியாக இருந்தால் இப்படி தான்.